தன்னை ஒரு அழகாக மற்றவங்க முன்னாடி காட்டிக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பமுள்ள ஒரு ராசி அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகள்லேயே துலா ராசி என்பவர்களை சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் எப்பவுமே தன்னை அழகாக காட்டிக்குவாங்க. அழகான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆடம்பரத்தை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெளியில் எங்கேயாவது சுற்றுலா, கேளிக்கை தலங்கள் இந்த இடத்துக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், இயல்பு இவங்களுக்கு இயற்கையாகவே அமைந்துடும். பொதுவாக கோபப்பட மாட்டாங்க. சமரசம் பேசணும் அப்படின்னு தான் பெரும் பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆனால் கோபம் வந்துட்டால் யார் என்னன்னுலாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு கை பார்க்காம ஓய வேணும் ஓயவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு கோபம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும். ஆனால் ரொம்ப புத்திசாலிங்க, ரொம்ப நிதானமானவங்க. எதையுமே கொஞ்சம் சீர்தூக்கி பார்ப்பாங்க. யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் அநியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சீர்தூக்கி பார்ப்பாங்க. அநியாயமாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா டக்குன்னு இவங்களுக்கு கோபம் வந்துடும். ரொம்ப சாமர்த்தியசாலியாக அந்த இடத்துல செயல்படுவாங்க. ரொம்ப புத்திசாலிங்க. எதையுமே ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து தான் செயல்படுவாங்க. செல்வம் சேர்ப்பதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகம். எல்லாத்தையுமே கொஞ்சம் முன்ஜாக்கிரதையாக இருப்பாங்க. இது இயற்கையாகவே இவங்கக்கிட்ட இந்த இயல்பு வந்துடும். நல்ல வாழ்க்கையை ரொம்ப சுகபோகமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் பிற பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலியமாகவும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலியமாகவும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு இயல்பு இவங்களுக்கு இயற்கையாகவே இருந்தாலும் அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். குழந்தை பருவத்தை விட வாழ்க்கையில் ஒரு பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சமாவது நிலம் வாங்கி அந்த நிலத்துல ஒரு தோட்டம் அமைச்சு இயற்கையாக நிறைய செடிகள் வச்சு அதிலேருந்து நம்ம அதிலேருந்து நமக்கு தேவையான பொருள்களெல்லாம் பறித்து நம்ம சமைச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இந்த துளாராசி என்பர்களுக்கு இருக்கும். நீங்களும் துளாராசி என்பராக இருந்தால் உங்களுக்கும் இந்த மாதிரி ஆர்வம், ஆசை இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா உங்களை உங்களையும் உங்களுடைய குலத்தையும் காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பாவது நீங்கள் மேலே வர முடியும். மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க.
அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தையாரோட மனம் கோணாமல் நீங்கள் நடந்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்வாக இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சந்திரனும் புதனும், லாபஸ்தானத்தில் சூரியன் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்புகள் வருகின்ற நாட்கள் இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். நிறைய சுப பலன்களை இந்த காலகட்டத்தில் தங்கு தடையில்லாமல் கொடுப்பார். ஏன்னா இதுனா வரைக்கும் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு தடையாகவே இருந்திருக்கும். குறிப்பாக சுபகாரியத்திற்காக நீங்கள் முயற்சி செய்கிற எல்லா விஷயமுமே தடையாகவே நின்றுருக்கும். இது உண்மைதானங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி செய்கிற எல்லா விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி தான். மனம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்வாக இருக்க போகுது. ஏதாவது ஒன்று சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, முக்கிய பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த துளாராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். பணி நிமித்தமாக எங்கேயாவது ஒரு சிலர் வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேலதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில இடத்துல மேலதிகாரிகிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட வாக்குவாதம் வரத்துக்கான சூழ்நிலை சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. ஒரு சிலர்லாம் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கோபம் கூடுதலாகவே வரும். நீங்கள் ஒன்று சொல்ல போய் அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் வார்த்தையில் நிதானமாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் வெளிநாடு சென்று வரக்கூடிய அமைப்புலாம் இருக்குது. அதன் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சக தொண்டர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் எஸ் ஆசை, எண்ணங்கள் இது எல்லாமே நிறைவேறும். பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக படிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா அந்த சந்தேகத்தோட பாடங்களை படிக்க வேண்டாம். உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிங்க. மனதை ஒருமுகப்படுத்தி படிங்க. வீட்டில் இருக்கிற சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத இடர்பாடுகள் இதெல்லாம் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். இந்த காலகட்டத்தை மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு சிறப்புள்ள மாணவராக இந்த துளாராசி மாணவர்கள் வலம் வர முடியும். துளாராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தற்காலிக பணியில் போய் சேர்ந்தவங்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சிலருக்கு உயர் பதவி உயர்வு, அதே மாதிரி முக்கிய பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த தேவையில்லாத பிரச்சனை, வீண் குழப்பம், ஒரு விதமான சந்தேகம் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் குறையும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் குறையும். அதனால் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு தெளிவான சிந்தனை உள்ள ஒரு நபராக இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. குழந்தைகளை பற்றி ஒரு விதமான கவலை இது வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே இனி உங்களை விட்டு படிப்படியாக குறைய போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்குது. ஒரு சிலருக்கு கை கால் வலி இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உறவினர்கள் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த அந்த குழப்பம், தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாமே சரியாகி மனம் ஒரு தெளிவாக இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த மனக்குழப்பம் நீங்கும். மனக்குழப்பம் நீங்கினாவே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதன் மூலிமா நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மனம் தெளிவில்லாமல் ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குனீங்கன்னா தான் கொஞ்சம் குழப்பமாகவே போயிட்டுருக்கும். மனம் அங்கேயே நின்றுக்கும். அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகணுன்னா மனம் தெளிவாக இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்மளால் போக முடியும். அதனால் உங்களுடைய மனம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஆதாயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாளாக தடைப்பட்டுக்கிட்டு வந்த ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மாணவர்கள் கல்வியில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பெறலாம். விளையாட்டில் கூட ஈடுபட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அமைப்பு இருக்குது. நீண்ட நாளாக ஒரு சிலருக்கு பதவி உயர்வு வேணும், ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு நபராக இந்த விசாக நட்சத்திரக்காரங்க இனி வலம் வர போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே உங்ககிட்ட ஒரு நட்புணர்வோடு பேசுவாங்க. ஆரோக்கிய ரீதியாக அந்த இருந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதன் பிரகாரம் முக்கிய முடிவுகளை எடுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வாக இருக்கும். அதோட கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய தாய் தந்தையாரையும் வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டில் உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு சுமங்கலி பூஜை செய்யுங்க. சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். முடிஞ்சவங்க வீட்டில் ஒரு சுமங்கலி பூஜை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத இந்த கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரியாகும். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.